இன்னொரு விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணணும். இந்த நான் குழந்த வயிற்றுல 5 மாதம் இருக்கும் பொழுது எனக்கு செம்ம ஒரு பயம் திடீர்னு வந்தது. ஏன்னா என்னை ஆல்ரெடி நான் தைராய்டு பேஷண்ட் நான். அதனால் எனக்கு தைராய்டு இருந்ததுன்னா ஒருவேளை குழந்தைய பாதிக்கும் இல்லையா அப்படின்னு எனக்கு பயங்கர பயமாக இருந்தது. டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணப்போ அவங்க எனக்கு தைராய்டே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் ஒரு 6 மந்த் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு விட்டுட்டேன். 6 இயர்ஸ் 6 வருஷம் மாத்திரை சாப்பிட்டுட்டு விட்டுட்டேன். அப்புறம் அந்த இங்கிலீஷ் மெடிசன் நான் எடுத்துக்கவே இல்லை. எனக்கு அது சைடு எஃபெக்ட் ஆகிடுச்சு, அதனால் விட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் சாரோட மெடிசன்லாம் எடுத்தப்போ நான் தைராய்டெலாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கல. ஏன்னா உடம்பு ஹெல்த்தியாக இருந்தது, அதனால் விட்டுட்டேன் நான். அந்த நோயாளின்ற மனநிலேருந்து வெளில வந்துட்டேன். அப்போது நான் அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ தைராய்டு இல்லை, பிபி இல்லை, சுகர் இல்லை, நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்க. நானும் நார்மலாக இருக்கேன், குழந்தையும் நான் எனக்கு வந்து அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருந்தது. இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக கன்வே பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு பெர்மனண்ட்டான ஒரு அது ஆக்சுவலாக நான் தைராய்டுக்குன்னு மாத்திரை வாங்கலை, வெயிட் கெயின் பண்ண தான் மாத்திரை வாங்கினேன். ஆனால் எனக்கு தைராய்டு சரியாயிடுச்சு. எனக்கு நான் தைராய்டு எனக்கு சரியாயிடுச்சு. இந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது டெஸ்ட் எடுத்தப்போ எனக்கு ஒரு தைராய்டு சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இல்லை, தைராய்டோ பிபியோ சுகரோ எதுவுமே கிடையாது, நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்க. என்ன பிளட் லெவல் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு மட்டும் நான் கொஞ்சம் அது இயற்கையாகவே நான் இந்த முருங்கைக்கீரை, ஆட்டோட மண்ணீரல், அதை நான் அடிக்கடி எடுத்து உடம்பு அந்த பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். அது எனக்கு கடகடன்னு கொஞ்சம் ரத்தம் ஊறிடுச்சு. ஆனால் எனக்கு அந்த தைராய்டுலேருந்து எனக்கு விடுதலை கிடச்சிருச்சு. எனக்கு அந்த விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எனக்கு இந்த மருந்து நல்லா வேலை செஞ்சது. எனக்கு இது மருந்தில், இது உணவு. நான் நன்றி சொல்லிக்கிறேன் நான்.